வணக்கம். அன்னம் வீட்டு சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்பு உருண்டை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். கம்பு வந்து ஒரு மில்லட் வகையை சார்ந்ததுங்க, அதிக சத்து மிகுந்தது. இந்த கம்பு உருண்டை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த கம்பு தானியத்தை வந்து நம்ம பல்ஸ் மோட்டில் ஒரு சுற்று விட்டு மிக்சியில் நம்ம நல்லா புடச்சி எடுத்துக்கிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து வச்சுக்கணும். அந்த மாதிரி நல்லா வறுத்து வச்சுட்டு நான் மிதமான சூட்டில் நல்லா வறுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கணும். பொடி பண்ணி வச்சுக்கிட்டு வெல்லம் எடுத்துக்கணும். வெல்லம் வந்து நம்ம கம்பு கம்பு வந்து அரை கிலோ எடுத்துக்கிறோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி கால் கிலோ வெல்லம் போட்டால் போதுங்க. நம்ம வந்து பாகு வந்து இது பதம் பார்த்து பாகு எடுக்க வேணாம், வெல்லம் கரைஞ்சால் போதும். கொஞ்சம் தண்ணி விட்டு அது கரைஞ்சோடனே அதை வடிகட்டிட்டு அதை நான் ஒரு கொதி விட்டோன்னுமே ஊற்றி நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம மிக்சியில் கம்பு பவுட்ரு பண்ணும்போதே ஏலக்காவை போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும். நைஸாக பவுட்ரு பண்ணிவிட்டு இந்த பாகை கா அதில் கல் மண் எதுவும் இல்லாத நல்லா வடிகட்டிட்டு அந்த பாகு தண்ணியை வந்து பாகை வந்து மாவில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிட்டு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப சத்து மிகுந்தது. சத்து மிகுந்தது. இதில் உள்ள அயன் மற்ற தாது பொருட்கள் எல்லாமே குழந்தைங்களுக்கு சேருங்க. இது வந்து குழந்தைங்க சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னா ரொம்ப விருப்பமாக இந்த உருண்டையை வந்து சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பலன் பெறுங்க. அன்னம் வீட்டு சமையல் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.